Hi hello friends, welcome back to Secret of Health and Beauty channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எவ்வளவோ குண்டாக இருக்குமேன்னு சொல்லி ஒரி பண்ணிவிட்டு அவங்களுடைய பணத்தை ஃபுல்லாக வேஸ்ட்டான ட்ரீட்மெண்ட்டில் செலவழிச்சிட்டு அப்புறம் வெயிட்டு குறைக்காமல் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிற சிம்பிள் ஈஸி டிப்ஸு தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு மட்டுமே நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அதுவும் சமையலுக்கு யூஸ் பண்ணுற பொருள் தான். அது எது, அதை வச்சு எப்படி இதை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த புதினா மட்டும்தான் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய சமையலுக்கு யூஸ் பண்ணுற இந்த புதினாவில் தான் நம்மளுடைய வெயிட்டை குறைச்சி நம்மளை ரொம்பவே ஸ்லிம்மாக அழகாக மாற்றக்கூடிய தன்மை இருக்குது ஃப்ரெண்ட்ஸு. இந்த புதினா மட்டும் வாசனைக்கு மட்டுமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸு, நம்ம உடலில் இருக்கிற தேவையற்ற கழிவுகளையுமே அகற்றக்கூடியதான். ஸோ இதை வச்சு தான் ஒரு அற்புதமான ஜூஸ் இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு ஜார் எடுத்தாச்சு. அதில் நம்ம நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிற இந்த புதினா தலையை சேர்த்துக்கலாம். இதில் ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சாச்சு. இப்போது இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வேறு எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. இதை நீங்கள் அப்படியே எடுத்து குடிக்க வேண்டியதான். இதை காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வாங்க. இப்படி தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா எவ்வளோ குண்டாக இருந்தீங்களோ அவ்வளோ குச்சியாக மாற ஆரம்பிச்சிருவீங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கே ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு இதே மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.